வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
K.P.சங்கர் MLA தீவிர முயற்சியில் KVK குப்பத்தில் CMDA மூலம் ரூபாய் 35 கோடியில் கடற்கரை பூங்கா. திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே.பி. சங்கரின் பெரும் முயற்சியால் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் ரூபாய் 35 கோடி செலவில் திருவொற்றியூர் KVK குப்பத்தில் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு குழந்தைகள் விளையாடும் இடம், கைப்பந்து மைதானம், கபடி மைதானம், குத்துச்சண்டை வளையம், உடற்பயிற்சி கூடம், தியான மண்டபம், சாலையோர வியாபாரிகளுக்கான கடைகள், கண்கவரும் விதமான சிற்பங்கள், பூச்செடிகள், சூரிய மின் விளக்குகள், கண்காணிப்பு கேமரா, ஆண் பெண் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒப்பனை அறை, செல்பி ஸ்பாட், நடைபாதை, சைக்கிள் பாதை, வாகனங்கள் நிறுத்துமிடம் உள்ளிட்ட வசதிகள் அடங்கிய கடற்கரை பூங்கா அமைப்பதற்கான பூமி பூஜை செய்து அடிக்கல் நட்டு பணியை துவக்கி வைத்தார் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே.பி. சங்கர். இந்நிகழ்ச்சியில் CMDA செயற்பொறியாளர் விஜயகுமாரி, மாமன்ற உறுப்பினர் கே.பி. சொக்கலிங்கம், பானுமதி சந்தர் ஆகியோருடன் பலர் கலந்து கொண்டனர்.